புனித யோவான் எழுதிய தூய நற்செய்தி அதிகாரம் 15, இறைவார்த்தைகள் 1 தொடக்கம் 8. அக்காலத்தில் இயேசு தம் சீடரை நோக்கி கூறியது: உண்மையான திராட்சை செடி நானே, என் தந்தையே அதை நட்டு வளர்ப்பவர். என்னிடமுள்ள கனி கொடாத கிளைகள் அனைத்தையும் அவர் தறித்து விடுவார். கனிதரும் அனைத்து கிளைகளையும் மிகுந்த கனிதருமாறு கழித்து விடுவார். நான் சொன்ன வார்த்தைகளால் நீங்கள் ஏற்கனவே தூய்மையாயிருக்கிறீர்கள். நான் உங்களோடு இணைந்திருப்பது போல நீங்களும் என்னோடு இணைந்திருங்கள். கிளைகள் திராட்சை கொடியோடு இணைந்திருந்தால் அன்றி தானாக கனிதர இயலாது. அதுபோல நீங்களும் என்னோடு இணைந்திருந்தால் அன்றி கனிதர இயலாது. நானே திராட்சை கொடி, நீங்கள் அதன் கிளைகள். ஒருவர் என்னுடனும் நான் அவருடனும் இணைந்திருந்தால் அவர் மிகுந்த கனி தருவார். என்னை விட்டு பிரிந்து உங்களால் எதுவும் செய்ய இயலாது. என்னோடு இணைந்திராதவர் கிளையைப் போல தறித்து எறியப்பட்டு உலர்ந்து போவார். அக்கிளைகள் கூட்டிச் சேர்க்கப்பட்டு நெருப்பிலிட்டு எரிக்கப்படும். நீங்கள் என்னுள்ளும் என் வார்த்தைகள் உங்களுள்ளும் நிலைத்திருந்தால் நீங்கள் விரும்பி கேட்பதெல்லாம் நடக்கும். நீங்கள் மிகுந்த கனிதந்து என் சீடராயிருப்பதே என் தந்தைக்கு மாட்சி அளிக்கிறது. சிந்தனை: நான் திராட்சை கொடி, நீங்கள் அதன் கிளைகள். ஒருவர் என்னுடனும் நான் அவருடனும் இணைந்திருந்தால் அவர் மிகுந்த கனி தருவார். என்னை விட்டு பிரிந்து உங்களால் எதுவும் செய்ய முடியாது. இந்த வாசகத்திலே நாம் கண்டு அதிசயிக்க கூடியது என்னவென்றால், கடவுள் எங்கள் வாழ்வில் கனிகளை விளையச் செய்ய விரும்புகின்றார். அத்தோடு தமது அருளையும் இரக்கத்தையும் எங்களுக்கூடாக உலகத்திற்கு கொடுக்க விரும்புகின்றார். திராட்சை கொடி தனியாக கனி கொடுக்க முடியாது, அதற்கு கிளைகள் தேவை. இயேசு திராட்சை கொடி, நாங்கள் அதன் கிளைகள். எனவே இயேசு எங்களுக்கூடாகவே கனி கொடுக்க விரும்புகின்றார். மேலோட்டமாக இந்த வார்த்தைகளை நோக்கும்போது கடவுள் எங்கள் வாழ்விலும் எங்களுக்கூடாக உலகத்துக்கும் தமது அருளையும் இரக்கத்தையும் கொடுக்க விரும்புகின்றார்.
இங்கு இயேசு மேற்கொண்ட ஓர் ஆழமான கூற்று, என்னை விட்டு பிரிந்து உங்களால் எதுவும் செய்ய முடியாது என்பதாகும். இந்த வார்த்தைகளை பற்றி புனித அகுஸ்தீனார் கூறுவார், நாங்கள் எதுவும் செய்ய முடியாது, அதாவது நாங்களாக எமது முயற்சிகளால் ஒரு சொற்ப பலனை கூட நாம் கொடுக்க முடியாது. இது எப்படி இருக்கும் என்றால், ஒரு அப்பிள் மரத்தின் கிளை ஒன்றை வெட்டி எடுத்துக்கொண்டு அந்த கிளை கனி கொடுக்கும் என்று நம்பிக்கொண்டிருப்பதைப் போல் இருக்கும் என்கிறார். கடவுள் கொண்டு வர விரும்புகின்ற கனிகள் தூய ஆவியாரின் கனிகளின் வடிவில் எம் உள்ளங்களில் பொழியப்படும். அன்பு, மகிழ்ச்சி, அமைதி, பொறுமை, பரிவு, நன்னயம், நம்பிக்கை, கனிவு, தன்னடக்கம் என்பனவே தூயாவியாரின் கனிகள். கடவுளிடம் இருந்து வரும் இந்த கனிகள் ஒவ்வொன்றும் இந்த உலகிலேயே எங்களை கடவுளின் சாயலாக மாற்றும் சக்தி கொண்டவை. சிறிது நேரம் எடுத்து ஒவ்வொரு கனியையும் சிந்திக்க முயற்சி செய்ய வேண்டும். ஒவ்வொரு கனியும் விரும்பத்தக்கது. இந்த விருப்பத்திலே வளரும் போது எமது வாழ்வில் தூய ஆவியாரின் மீதுள்ள விருப்பத்தையும் நாம் வளர்த்து கொள்ள உதவும். மேலும் கடவுளிடம் இருந்து எம்மை நாம் பிரித்து கொண்டால் தூய ஆவியாரின் எந்த ஒரு கனியையும் நாம் கொடுக்க முடியாது போய்விடும். கடவுளோடு உறுதியான இறுக்கமான இணைப்பை நாம் கொண்டிருக்கும் போதே கனி கொடுப்பது சாத்தியமாகும். இயேசு திராட்சை கொடி, நாங்கள் அதன் கிளைகள் என்ற அழகான உருவகத்தை இன்று சிந்திப்போம். கடவுளுடனான எமது இணைப்பின் உறுதிப்பாட்டை சீர்தூக்கி பார்ப்போம். கடவுள் எமது வாழ்விலும் எமக்கூடாக உலகத்துக்கும் அருளையும் இரக்கத்தையும் கொண்டு வர விரும்புகின்றார். இதற்கு நான் சொல்லப்போகும் பதில் என்ன? செபம். ஆண்டவரே, எங்கள் வாழ்வில் நிறைய நற்கனிகளை விளையச் செய்யும். ஆமென்.